வணக்கம். மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். மகர ராசி பெண்கள் 100 ஆண்களுக்கு சமம். அதாவது மகர ராசி பெண்கள் அவங்களுடைய மன வலிமை, தைரியம் இவையெல்லாம் 100 ஆண்களோட பலம் அவர்களுக்கு இருக்கும். அதே ஒரு மகர ராசி ஆணாக இருந்தால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர், அவங்க 500 நபர்களிடம் இருக்கக்கூடிய பலம் ஒன்று சேர்ந்தால் என்னவோ அந்த பலம் இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான். ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவான் நீதிபதி. அவரே சிவபெருமான், சனி ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அவர்தான். வேற எந்த கிரகங்களும் ஈஸ்வரம் பட்டம் பெறவில்லை. நேர்மையாளர்கள் மகராசினியர்கள். எல்லாவற்றையும் அரவணைக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு அதிகம் உண்டு. மகர ராசினியர்களை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எளிதில் சமாதானம் ஆக மாட்டார்கள். அவர்களிடம் நாம் பணிந்து போவது போல் அல்லது இணக்கமாக செல்வது போல் இருந்தால் அவர்களை சார்ந்தவர்களுக்கு நன்மை ஏற்படும். அவர்களை எதிர்த்தால் நிறைய சங்கடங்களை எதிர்தரப்பு ஆளர்கள் சந்திப்பார்கள். மகர ராசினியர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் செவ்வாய் உச்சம் பெற்று உள்ளார். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. ஆனால் சனி வீட்டில் செவ்வாய் உச்சம். அதே சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் செவ்வாய் வீட்டில் சனி நீச்சம். இப்போ செவ்வாய் உச்சமாக இருந்தால் என்ன செய்யும்? வழக்குகள் ஏதாவது இருந்தால் வெற்றிகள் உண்டாகும். வீடு நிலம் வாங்க, வீடு கட்ட இந்த நேரம் நல்ல நேரம். பாகப்பிரிவினை ஏதாவது இருந்தால் உங்களுக்கு அந்த பாகப்பிரிவினை சாதகமாக உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி அமையும். பிரிந்த சகோதர சகோதரிகள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சூரியனும் ஒன்றாக உள்ளார்கள். 2 நெருப்பு கிரகங்கள் உங்கள் ராசியில். அப்போ ரொம்ப டென்ஷன் அதிகமாக இருக்கும். கோவப்படக்கூடாது. சில விஷயங்களை கோவப்பட்டால் அந்த விஷயங்கள் பாழாகிவிடும். 3ஆம் இடத்து தனஸ்தானத்தில் ராகுவோடு சுக்கிரன் சேர்ந்திருப்பது திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு, காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு, ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம் இந்த நேரம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் அந்த குருவிற்கு அதிபதியான குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக. இந்த ஸ்லோகம் பொதுவாக எல்லோருக்கும் தெரியும். அந்த ஸ்லோகம் சொல்லி சொல்லி சந்தானாதிபதி அவர்தான். அந்த சந்தானத்திற்கு அதிபதி குரு பகவான் பிள்ளை வரம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் நிச்சயம் குழந்தை பிறக்கக்கூடிய நல்ல நேரம் இது. மூன்றில் சனி, சனி பகவான் குடும்பாதிபதி, தனஸ்தானாதிபதி. அவர் மூன்றாம் இடத்தில், 3 6ஆம் இடத்தில், 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது நன்மையே. குரு ஆறில் உள்ளார். உங்கள் ராசியில் நீச்சம் பெறக்கூடிய பெற்ற குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் லக்னத்திலிருந்து குரு நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ, 8ஆம் இடத்தில் 12ஆம் இடத்தில் போன்ற ஸ்தானங்களில் இருந்தாலோ நிச்சயம் குரு தசை உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பார், நிறைய வளர்ச்சிகளை கொடுப்பார், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவார். ஆனால் உடல் ஆரோக்கியத்தின் மீது மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டும். சில ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வரும், அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழல்லாம் ஏற்படும் ஒரு சிலருக்கு. அவர்கள் குரு பகவானை வழிபட்டால் அதுவும் நிவர்த்தியாகும். ஆறில் குரு. உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை, ராகுவின் மீது குரு பார்வை. வெளிநாட்டில் உள்ள மகர ராசி சேர்ந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நிறைய நன்மைகள். நினைத்த என்னெல்லாம் நீங்கள் நினச்சி அது நடக்கலைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். நிச்சயம் நிறைய மாற்றங்கள், சுப மாற்றங்கள் ஏற்படும். லாபஸ்தானத்தில் கலத்திர ஸ்தானாதிபதி சந்திர பகவான் 11ஆம் இடத்தில். நல்ல நேரம் இது. நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அந்த திருப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப தைரியமானவர்கள். கொஞ்சம் யார் பேச்சுக்கும் அடுத்தவங்க குடும்ப பேச்சுக்கு மட்டும் போகாதீங்க. அது போனீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் தான். அது போகாமல் இருந்தால் உங்களை மாதிரி ஒரு நல்லவர்கள் யாரும் இல்லை. மகர ராசி சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு தனாதிபதி. சனி பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். அதே செவ்வாய் லாபஸ்தானாதிபதி செவ்வாய், சுகஸ்தானாதிபதி செவ்வாய். முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் ஏற்படும். மகர ராசினர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இன்று காலை 9:11 வரை அஷ்டமி தேதி, அதன் பிறகு நவமி. கால பைரவரை வழிபடுவது எல்லா கிரக தோஷங்கள் நீங்கி நன்மைகள் விலகும். மகர ராசினியர்களுக்கு சுப மாற்றம் ஏற்படக்கூடிய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. முயற்சிகளை மட்டும் தொடர்ச்சியாக செய்து கொண்டே வாருங்கள். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அரசியலில் இருந்தால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மகர ராசினியர்கள் உங்கள் அதாவது எந்தெந்த வயசில் இருக்கீங்களோ, வயதானவர்களாக இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், உடல் ஆரோக்கியம் பெறும். எதிரிகள் அதிகமாக இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க, சுப மாற்றங்கள் ஏற்படும். மகர ராசி வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நேரம். வெற்றிகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். வெற்றி இப்போ கிடைக்கலனாலும் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு அடுத்து குரு நேராக கடகராசியில் பயிற்சியாகி நேராக உங்கள் ராசியின் மீது பார்வை வரப்போகிறது. அப்பொழுது பெறக்கூடிய பெரிய வெற்றிக்கு இப்பொழுதே அடிக்கல் நாட்டுங்கள், வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.